ஆமா நீ போட்ட பார்சல் தானா சரி ஓகே எங்க அம்மா தான் ஆர்டர் பண்ணாங்களாம் அப்புறம் சொல்லுங்களா அவங்க அம்மா ஆர்டர் பண்ணாங்களாம் பெருசா பிளட் கிளிட் சைனா பொம்மை நீ சொன்னதுக்கு நான் எவ்வளவோ பா பாமா பிளட் போடாடே இந்த வண்டி வேற ஸ்டார்ட் ஆகி தொலை மாட்டேங்குது ஹலோ சொல்லுடி வண்டி ஸ்டார்ட் ஆகாம ரோட்ல நிற்கிறேன்டி ஐயோ எங்க நிற்கிற காந்தி நகர் ஃபர்ஸ்ட் எயிட்டில் நிற்கிறேன் ஏய் அதுக்கு அப்படியே பின்னாடி தான் சிவா வீடு அவனுக்கு கால் பண்ணு ஆனா நான் இப்படி அவன் கிட்டெல்லாம் போய் நான் வரணுன்னா ஒன் ஹவர் ஆகும் வெயிட் பண்ணுறேன்னா பண்ணு ஒன் ஹவர் ஆகுமா இவ்வளோ டைம்லாம் இல்ல நிற்கி ஜோ அர்ஜெண்ட்டாக போகணும் சரி நீ அவன் கிட்டே ஓ சரி வை கூப்பிட்றேன் ஹலோ ஏய் மஹிமா வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சாண்டா போறியா உன் வீட்டுக்கு பின்னாடி தெருதான் உங்களுக்கு ஆகணும் சொல்லிவிட்டு வீட்டுக்கு போ சொல்லு ஏய் பாவன்டா போடா ஏ அவளுக்கு வாயிலையா கேட்க மாட்டோம்லாமா ஏய் உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கும் நடுவில் நான் மாட்டிக்கிட்டே சரி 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 ஆ ஓ கால் பண்ண சொல்லு ஆ நான் கால் பண்ண சொல்றேன் ஓ ஹலோ ஏன் அவனுக்கு கால் பண்ணுறீ வரேன்டான் சரி

என்ன அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மாட்டிட்டு இன்ஜினியர் அப்ப சரி நீ கழட்டி மாட்டி எடுத்துட்டு வந்துரு நான் கிளம்புறேன்